நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை சென்னைக்கு பகல் பயணம் செல்லும்போது சேலத்தில் ஒரு வயதான பாட்டி எங்கள் ரயில் பெட்டியில் ஏறிச்சு. மாம்பழம் ஒவ்வொன்றும் மெகா சைஸில் இருந்தது. என்ன விலை என்று கேட்டபோது ஒரு பழம் எண்பது ரூபா கண்ணு என்று சொன்னது அந்த வயதான மூதாட்டி. குறைந்தது ஒன்றரை கிலோவாவது இருக்க வேண்டும் ஒரு பழம். சரி பாட்டி, ரெண்டு பழம் கொடுங்கன்னு காசு கொடுத்து வாங்கிவிட்டேன். என்னிடம் வியாபாரத்தை முடித்துவிட்டு பாட்டி பக்கத்து பெட்டிக்கு போய்விட்டது. வண்டி சோலார்பேட்டை நெருங்கும்போது அந்த பாட்டியை பார்த்தேன் நான். எல்லா பழங்களும் விற்று தீர்ந்திருந்தது. மெல்ல நடந்து வந்து என் அருகில் வந்தவுடன் பாட்டி மடியில் ஒரு பெரிய மாம்பழத்தை கட்டி வச்சிருந்தாங்க. எடுத்து என்கிட்ட கொடுத்தாங்க அந்த வயதான மூதாட்டி. பாட்டி, ஏற்கனவே ரெண்டு மாம்பழம் வாங்கிட்டோம்ல, போதும், எங்களுக்கு எங்கள் வீட்டில் மொத்தமே நாலு பேர் தான், இதுவே ரொம்ப அதிகம்னு சொன்னதுக்கு அந்த வயதான மூதாட்டி, இல்லை கண்ணு, இந்த கோச்சில் எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கொடு கொடுன்னு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதனால் நீ என்கிட்ட பேரம் பேசலை, எனக்கு மனசும் கேட்கல, ராத்திரி தொண்டைக்குழியில் சோறு இறங்காது, இந்த பழத்துக்கு நீ ஏற்கனவே காசு கொடுத்தாச்சு, வாங்கிக்க கண்ணு என்று சொன்னிச்சு அந்த வயதான மூதாட்டி. அந்த பாட்டியின் நேர்மையை பார்த்து கண்கள் மெல்லிய நீர் படலம் படர்ந்து கண் ஓரங்களில் நீர் ஒதுங்கியது. இப்படியான நேர்மையான மனிதர்களால், எளிமையானவர்களால் அழகான இந்த உலகம் பேரழகி ஆகிவிடுகிறது. காசு பணம் எல்லாம் மதிப்பில்லை. இப்படியான மனிதர்களுக்கு அன்பை விதைப்போம். எல்லோரிடத்தும் என்ற வாழ்வியல் தத்துவங்களை நமக்கு எளிமையாக உணர்த்திவிட்டு போய்விடுவார்கள். மனிதர்கள் எவ்வளோ அன்பை விதைக்கிறார்கள் சக மனிதர்களிடத்தில் என்று நினைத்தபோது எனது வாழ்வில் நான் சந்தித்த அன்பான மனிதர்கள் நினைவுக்கு வருகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.